அனைவருக்கும் அன்பான வணக்கம். மைத்தமிழுக்காக நான் உங்கள் சித்துவேல். இன்னைக்கு இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் நம்மளோட இணைஞ்சிருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா. இப்போ தமிழக வெற்றி கழகம் நேற்றைய தினம் ஒரு மாநாடு நடந்து முடிக்கப்பட்டிருக்குது. அதுல திரு விஜய் அவர்கள் வழக்கமா திமுக எதிரி பாஜக எதிரின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா நேற்றைக்கு உடைய விழா ஸ்பீச்ல பேசும்போது அதிமுகவை சேர்த்து சாடியிருக்காரு. இது தவறான கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதம் வச்சிருக்காரு. அது எதை குறிச்சு அப்ப அவர் என்ன முடிவுல இருப்பாருங்கிறது
இல்ல, அவரை பொறுத்த வரைக்கும்
கேமரா பார்த்து
அவரை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், இப்படி இந்த 4 முனை கூட்டணி, இவர் ஒரு கூட்டணி. இப்போ இந்த நாலிலும் நான் தான் ஹீரோ, 3 பேரும் ஜீரோ. இதுதான் அவருடைய கான்செப்ட். இப்ப அவர் நேற்று முந்தா நாள், அதாவது அவர் பேசிய அந்த 35 நிமிட உரைய 10 நாள் ரிஹர்சல் பார்த்திருக்காரு. அவருக்கு நெருக்கமான ஆட்கள் சொல்றாங்க. அப்போ சிங்கம் சிங்கிளா வரும். இந்த சிங்கம் சிங்கிளா வந்தா ஜெயலலிதா இருக்கிற பொழுது கொடநாட்டுக்கு சிங்கிளா தான் போனீங்க. அங்க இருக்கிற ஓம் பகதூர்னு ஒரு நேபாளி குறுக்க அவங்கள உள்ளேயே விடல. என்ன சொல்லிட்டான்? அந்த பக்கம் போயான்ட்டான். சோடுதார் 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 வெளியே போ. உங்களுடைய நிலை இதுதான். தலைவா படம் ரிலீஸே பண்ண முடியல. அதுல என்ன தலைப்புனா, தலைமை தாங்க நேரம் வந்து விட்டது, டைம் டு லீட்ஸ். ஜெயலலிதா இருக்கும் போது உங்களுக்கு தலைமை தாங்க நேரம் வந்துருச்சா? இதுதான் அன்றைய கேள்வி. இப்போ கெல்டி சிங்கம் கருணாநிதியும் இல்ல, பெண் சிங்கம் ஜெயலலிதாவும் இல்ல. இப்ப நீங்க சிங்க வேஷம் கட்டியிருக்கீங்க. இது வேஷமே தவிர சிங்கம் அல்ல. சிங்கம் எப்படி இருக்கும்? ஜெயலலிதா பார்த்தா தெரிஞ்சுங்க. வாஜ்பாய் பிரதமர், இந்த அம்மா போகும்போது டெல்லிக்கு, டெல்லியிலிருந்து கிளம்பி சென்னை வரும்போது முன்னாள் பிரதமர். இதுதான் சிங்கத்துக்கான அர்த்தம். நீங்கள் போடுகிறது அசிங்கம். கருணாநிதி இருக்கிற போது உங்க அரசியலே பண்ண முடியல. இப்போ அங்கிள் ஸ்டாலின் அங்க அவர் அங்கிள் தான். கருணாநிதி நீங்க அங்கிள் சொல்லியிருக்கணும், ஜெயலலிதாவை நீங்க ஆன்டின்னு சொல்லியிருக்கணும். உங்க கதை என்ன ஆயிருக்குன்னு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ யாரும் இல்லை. இதுதான் உங்களுடைய வாக்கு வங்கி.
திமுக, அண்ணா திமுக, பாஜக, நீங்க ரஜினிய எதுக்குறீங்க. வர வரண்டே வராம விட்டாங்க.
கமலஹாசனையும் கூட
எங்க போய் செட்டில் ஆயிட்டாரு அவர், திமுக போய் செட்டில் ஆயிட்டார். யார சிங்கம் செத்து போன விலங்கை சாப்பிடாதுன்னு சீமானுக்கு ஒரு பஞ்சு. சினிமா பஞ்சு நல்லா இருக்கும். விஜய் அவர்களே, அரசியல் என்பது பல வருடம் சிறைச்சாலையில் அடைபட்டு கிடந்து வந்த தலைவர்கள் தான் இன்னைக்கு சிங்கம் பூரா இன்னைக்கு படுத்து கிடக்கு. வைகோ சிங்கம், திருமாவளவன் ஒரு சிங்கம், வேல்முருகன் ஒரு சிங்கம், ராமதாஸ் அதான் சிங்கம். இப்படி பல சிங்கங்கள் படுத்து கிடக்கிற காரணத்தினால நீங்க சிங்கமாக வேஷம் போடுகிறீர்கள். இந்த வேஷம் கண்டிப்பாக 10% வாக்கு வங்கி உங்களுக்கு கிடைக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்க எம்ஜிஆர் படத்தை வைத்தால் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது. ஒரே ஒரு எம்ஜிஆர் தான் தமிழக அரசியல் வரலாற்றில், ஒரே எம்ஜிஆர் தான். அந்த ஒரு எம்ஜிஆர் உங்களுக்கு தெரியுது. அதனாலதான் எம்ஜிஆர் படத்தை வைக்க வேண்டிய தேவை உங்களுக்கு வந்திருக்கு.
இப்ப புதுசா வந்து பாத்தீங்கன்னா அதே நேற்று மாநாட்டுல விஜயகாந்த புகழார சொல்றாரு. இவங்கள ரெண்டு கட்சியில இருந்து மூணாவது கட்சி இருக்கிறாரு. ஆனா விஜயகாந்த அண்ணன் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப என்ன, விஜயகாந்த தேமுதிக உள்ள இருக்கிறாரா, இல்ல விஜயகாந்தோட ஆதரவு தேடுறாரா, இல்ல அவருடைய புகைப்படத்தை வெளியிடுறதுக்காக சேர்த்துக்கிறதுக்காக வழி ஐடியா பண்ணிட்டு இருக்காரு?
இல்ல, விஜயகாந்துக்குன்னு ஓட்டு வங்கி 1% இருக்கு. அந்த 1% ஓட்டு தன்னோடு வரும்னு எதிர்பார்க்கிறார். அது பிரேமலதா இருக்கு, பிரேமலதா கூட இருப்பான். போனவன் போல் பிச்சை இருக்கிறாள் எந்த கட்சிக்கு வரமாட்டான், அது மத்தாளத்துலதான் இருப்பான். எம்ஜிஆருடைய தொண்டன் எப்பவுமே ரெட்டை கூட தான் இருப்பான், அவன் உங்களுக்கு வரமாட்டான். அண்ணாவை போட்டதுனால திமுகவும் உங்க கூட வராது. இதெல்லாம் உங்களுக்கு தவறான யோசனை. ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுன் இரண்டு பேரும் கொடுக்கிற தவறான அரசியல் இது எடுபடாது. இங்கே அத்தனை பேருக்குமான வாக்கு வங்கி அவரவர்களுடைய பெட்டியில் பத்திரமாக பூட்டப்பட்டிருக்கு. உங்களுக்கு எந்த வாக்குனா பள்ளிக்கூடம் போற இளைஞர்கள், கல்லூரி போகிற இளைஞர்கள், இந்த இளைஞர்கள் கூட்டம் தான் உங்களுக்கு வருது. புதிதாக வாக்கு வங்கி வந்திருக்கிற அந்த கூட்டம் இளைஞர் கூட்டம். சீமானுக்கு திமுகவை எதிர்ப்பதற்காக போன அந்த ஒரு 40 லட்சம் இளைஞர்கள் எல்லாம் உங்களுக்கு வந்துருவான். ஏன்னா சினிமா கவர்ச்சி உங்ககிட்ட இருக்கு. ஆனால் அரசியல் கவர்ச்சி இல்லையே, அரசியலே பேச தெரியலையே. ஒட்டுமொத்தமா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. திமுக மீது குற்றம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், பாஜக மதவாத கட்சி எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். உங்களுடைய அஜெண்டா என்ன?
நீங்க என்ன செய்ய போறீங்க? சாதி ஒழிக்க போறேன். திருநெல்வேலியில நடந்த அந்த ஆணவ கொலைக்கு காரணமே சாதி தான். இந்த சாதியை ஒழிக்க போறேன் சொல்லுங்க, மக்கள் தான் உன்னை கொண்டாடுவான். டேய், சாதி ஒழிக்க வந்துட்டாரா பெரியாருக்கு பின்னாடி. பெரியார் பேரன்னா கோவை ராமகிருஷ்ணன் கொளத்தூர் மணி யாரு? அவங்க எல்லாம் பெரியாருக்கு பக்கத்து வீட்டு பேரனா? அவர்கள் செய்த தியாகம் உங்களுக்கு தெரியுமா? விஜய் தம்பி, எனக்கு 65 வயசு, அதனால தம்பி. ராமகிருஷ்ணனும் கொளத்தூர் மணியும் பல ஆண்டு கால தட்டா போட்டா என்ன இப்படி பல சட்டத்தில் அடைபட்டு கிடந்தார்கள். இந்த பெரியார் பேரன்னு பேர் வாங்குறது கோவை ஆறுசாமி உட்பட அத்தனை பேரா கருப்பு சட்டை தொண்டர்கள் பூரா மெழுகுபத்தி தன்னையே உருக்கிட்டு சமூகத்துக்காக வாழ்கிறவன். உங்களை போல கேரவன் அரசியல் இல்லை. தொண்டை பூரா ஒரு 50,000 பேர் எங்க சரியான உச்சி வெயில்ல 200 250 பேர் மயக்கமா கீழே விழுந்துட்டான், தண்ணி இல்லாம. நீங்க என்ன பண்றீங்க? கேரவன் வேலை பந்தல் போடுறதுங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லையே. 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற உங்களுக்கு. உங்க அப்பா ஒரு 3000 4000 கோடி சேர்த்து வச்சிருக்காரு. அவர் விரட்டப்பட்டு கும்போடு கும்பம் வந்து உட்கார்ந்து இருக்காரு. இந்த மாநாட்டுல உங்களுடைய மனைவி எங்க, மகன் எங்க? ஒரு படத்துக்கு டைரக்டர் ஆன ஆசைப்பட்டு ஒரு 2.5-3 வருஷம் ஆச்சு, பூசை போட்டுன்னா படத்தையே காணோம். நீங்க 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க. சொந்த மகனை, மகனுக்கு அப்பனுக்குமான உறவு உங்களுக்கு உங்க அப்பனோட இல்ல, நீங்க உங்க மகனோடையும் இல்லை. இந்த நாட்டுக்கு என்ன பண்ணிடுவீங்க? எந்த தலைவர் மாநாடு நடத்தினாலும் ஒரு கார்பரேஷன் உட்கார்ந்துருக்கும். கருணாநிதி குடும்பம் உட்கார்ந்துருக்கும், சசிகலா குடும்பம் உட்கார்ந்துருக்கும், ராமதாஸ் குடும்பம் உட்கார்ந்துருக்கும், வைகோ குடும்பம் உட்கார்ந்துருக்கும். இதுதான் தமிழ்நாடு கல்ச்சர். உங்க மனைவி, மகன், மகள் ஒருத்தரையும் காணா. அப்பா எப்படியாவது சேர்த்துக்கப்பா, என்ன சேர்த்துக்கப்பாங்கிறார். அவரை இறுகிய முகத்தோடு நீங்க பார்த்தத டிவி பார்த்த பல லட்சக்கணக்கான பேர் பார்த்தான். அப்பாவிடம் ஒரு செயற்கையான ஒரு பாசம்தான். முகம் இறுக்கத்தை பார்க்கிற பொழுது உங்க அப்பா கூட தொடர்பு தெரியும். உங்க அப்பா அம்மா படையூர் இருக்காங்களா? மனசாட்சியை சொல்லி சொல்லுங்க. மனைவி படையூர் இருக்கா? மகன் படையூர் இருக்கானா? மகள் படையூர் இருக்கா? நீங்க மட்டும் தனியா இருக்கீங்க. ஏன்? கடலூர் ஜோசியம் குறிச்சு கொடுத்துருக்கான், யாரும் இருக்கக்கூடாது. யார் இருக்கணும்? புஸ்ஸி ஆனந்தா இருக்கணும். ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி, விஜய்க்கு ஒரு புஸ்ஸி. தவறான திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார் இந்த புஸ்ஸி ஆனந்த்.
அதுதான் அது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாநாடு நடத்துறதுல இப்ப இருக்கிற ஆளு திமுக வந்து பல்வேறு இடைஞ்சல்கள் கொடுத்ததா கூட சொல்லப்படுதுங்க. சேர் கொடுக்கல, அங்க இருக்கிற வசதிகளை செஞ்சு கொடுக்கல, வாகனம் வர்றதுல நிறைய தடை பண்ணாங்க. இது எந்த அளவுக்கு?
இல்லைங்க, அதாவது திமுக எப்பவுமே அதிகார பலத்தை வைத்து அத்தனை அராஜகங்களை செய்கிற கட்சி தான் திமுக. நீங்க எம்ஜிஆர் உடைச்சு தானே வெளியே வந்தார். அவருடைய உலக சுற்று வாலிபர் படம் தமிழ்நாட்டிலேயே டப்பிங் மலை எங்க போயிடுச்சு? பம்பாயில பண்ணி விமானத்துல வந்து. ஏன்னா படம் எம்ஜிஆர் படம் உலக சுற்று வந்துன்னா எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிடுவாருங்கிற பயம்தான். திமுக வைகோவுக்கு பல இடைஞ்சல், ராமதாசுக்கு பல இடைஞ்சல், விஜயகாந்துக்கு பல இடைஞ்சல், இப்ப சீமானுக்கு, இப்ப விஜய், இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். இதெல்லாம் தாண்டித்தான் அரசியல் பண்ணணும். அரசியல் என்பது நீங்க அயோக்கியனுடைய கடைசி புகலிடம். இது அரசியல் இப்படித்தான் இருக்கும். பெரியாருக்கு காங்கிரஸ்காரர் கொடுக்காத தண்டனையா, ராஜாஜி கொடுக்காத தண்டனையா? காங்கிரஸ் காலத்துல பெரியார் பல நாள் சிறையிலே அடைபட்டு கிடந்தார். ஜாதி ஒழிப்பு போராட்டத்துக்கு கொண்டு பெல்லாரி ஜெயில போட்டான். ஆங்கிலேயன் கட்டி வச்சிருக்கிறான் சுண்ணாம்பு கல்லியே. அடக்க முடியாத கைதிகளை பூரா அங்கதான் போடுவான். உடம்பெல்லாம் புண்ணாயிரும், அந்த செவுரு பூரா சுண்ணாம்பு கல். பெரியார் கூட அதை அடைச்சாங்க. ஏன் ராஜாஜி அடைத்தார்? ஏன் அடைச்சாரு? இவன் சாதி ஒழிப்புட நம்ம சனாதனத்தை கை வைக்கிறான், சாதிய ஒழிக்கணும்ன்றான், நம்ம சாதி இருக்கணுங்கிறான். இப்படி எல்லாம் தலைவர்கள் வந்த வழிதான் இந்த அரசியல். நீங்க கேரவன் வேனை விட்டு இறங்குறதே இல்லை. பனையூர் உங்க ஊரு, பரந்தூர்ல 3 வருஷம் எங்க நிலத்தெல்லாம் எடுக்க போறானுங்க விமான பாதை கட்டுவதற்கு. பணம் தர மாட்டேங்கிறான், நஷ்டீடு தர மாட்டேங்கிறான், என்எல்சி போல நிலத்தை பூரா எடுத்துக்கிறான், வேலை தர மாட்டேங்கிறான்னு அந்த மக்கள் 3 வருஷமா போராடுறான். நீங்க பனையூர் உங்க கடற்கரை பங்களாவில இருந்து பரந்தூர் போறக்கு கேரவன் வேனோடு போறக்கு 3 வருஷம் இருக்கு. 50 கிலோமீட்டர் போறக்கு.
ஐயா, அது போக இப்ப இன்னொரு புது நிகழ்ச்சி ஒண்ணுங்க. இப்ப இன்னைக்கு திருநெல்வேலியில பாஜகவுடைய ஒரு விழா ஒண்ணு நடந்திருக்குதுங்க. அதுல திரு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திட்டவட்டமா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒருபோதும் உதயநிதி முதலமைச்சராக முடியாது, ராகுல் காந்தி பிரதமராக முடியாது, அதிமுக கூட்டணி தான் ஜெயிக்கும், எடப்பாடி தான் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு கூட ஒரு இது சொல்லப்பட்டிருக்கு. அது உதயநிதி முதல்வராக மாட்டார், ராகுல் பிரதமராக மாட்டார் அப்படிங்கறத அமித்ஷா உறுதியா அடிச்சு சொல்றாரு. இது என்ன
இல்லைங்க, அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கட்சி தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்றது இயல்பு தான். இதெல்லாம் யாரு சொல்லணும்? மக்கள் சொல்லணும்.
மக்கள்?
ஓட்டு போடுறவன் மக்களை தவிர அமித்ஷா கிடையாது. அமித்ஷா ஒரு கணிப்பு தானே தவிர மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அதனால அமித்ஷா அடுத்த முறை உள்துறை அமைச்சராக இருப்பார் அவருக்கே தெரியாது. அதனால அவர் ராகுலுக்கும் உதயநிதிக்கு சொல்லுவதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதே மேடையில திரு அண்ணாமலையும் சொல்றாரு, எடப்பாடி வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு முழுமனதாக பாடுபட்டு 2026ல அவர் அரியானையில அமர வைப்போம் அப்படிங்கிறத அவரும் உறக்க சொல்றாரு.
இல்லைங்க, அண்ணாமலை சொல்லித்தான் ஆகணும். அண்ணாமலை திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களோடையும் தொடர்புல இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு தான் அண்ணாமலைய தூக்கிட்டு நயினார போட்டாங்க. அதனால அண்ணாமலை அமித்ஷா இரண்டு பேருமே சவால் விடலாம் மேடைகள்ல. இந்த மேடை இது தமிழ்நாட்டு திராவிட இயக்க மேடை. அண்ணா திமுகவுக்கு சொந்தம் இல்ல திமுகவுக்கு சொந்தம். நீ எவன் சவாரி பண்ணாலும் அண்ணா திமுக மேலே சவாரி பண்ணணும், இல்லைன்னா திமுக தோள் மீது சவாரி பண்ணணும். இது திராவிட இயக்கம் ஆளுகிற தமிழன் திராவிடங்கிற பேர்ல ஆண்டுட்டு இருக்கான். இங்க ஆரியர்களோ அல்லது பாசகவோ சங்கிகளோ RSSஓ சங் பரிவார்களோ இங்க அரசியலே பண்ண முடியாது. திராவிடன் நினைத்தால் உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பான். அதுதான். அதனால இந்த களம் என்பது திமுக அண்ணா திமுக களம், அமித்ஷா அண்ணாமலை களம் அல்ல.
ஓகே, அப்படின்னா இப்ப திராவிட கழகத்துடைய தமிழகம் அப்படின்னு சொல்ல வர்றீங்க. அப்படின்னா இப்ப ரீசெண்டா கூட ஐ பெரியசாமி அமைச்சருடைய வீட்டுல கூட ஒரு ரைடு போச்சு. இது தொடர்ச்சியா வருஷத்துக்கு இத்தனை பேர் அப்படிங்கிற மாதிரி ரைடு தொடர்ச்சியா அந்த 4 வருஷமா நடந்துட்டு இருக்குது. இது மத்திய அரசாங்கத்துடைய பழிவாங்க நோக்கமா இல்ல திராவிட கட்சிகள் இங்க ஒழிக்கணுங்கிற திட்டவட்டமா?
இல்லைங்க, இவர்களை பொறுத்தவரை நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கான், ஊழல் பண்றான், கோடிக்கணக்கை சொத்து சேர்த்துறான். ஐ பெரியசாமியினுடைய மகள் இந்திராணிய கூலிப்படை வச்சு கொலை பண்ணுது. ஜமால் மொய்தீன் ஒருத்தன் கொல்லப்பட்டு சூட் கேஸில் விட்டு பாடி கொடைக்கானல் பூம்பாறையிலிருந்து உருட்டி விடப்படுகிறது. திருடனா போலீஸ் பிடிக்கத்தானே செய்வான். போலீஸு நம்ம ஊர் போலீஸு, அது டெல்லி போலீஸ். இன்கம் டேக்ஸோ என்போர்ஸ்மெண்டோ சிபிஐயும் டெல்லி போலீஸ். அதனால வருஷா வருஷம் மாசா மாசம் இது போன்ற ரெய்டுகள் வந்து கொண்டுதான் இருக்கும். இதெல்லாம் ஒரு கொசுறு. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அண்ணா திமுக அமைச்சர்களுக்கு ஒரு பிசுறு. பல ஆயிரம் கோடி சேர்த்து வச்சிருக்கிறான். சில நூறு கோடி ஆவணம் எப்ப இன்கம் டேக்ஸ் வரணும் காத்து இருக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க.
ஓகே, அதே போல பாத்தீங்கன்னா இப்ப அதிமுகவை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு ஒரு புறம். இன்னொரு புறம் திரு OPS அவர்கள் ரொம்ப அமைதியா இருக்கார். இருக்காரா என்னன்னு தெரியாத அளவுக்கு உண்டான ஒரு அமைதி இருக்கு. அதே மாதிரி திரு சசிகலா அவர்களும் பிரச்சாரத்துக்கு போறோம்னு சொல்றாங்க, அப்புறம் கட்சியை காப்பாற்ற வெளியே செல்கிறான்னு சொல்லிட்டு அறிக்கை மட்டுமே வந்துட்டு இருக்கு. அவங்களும் வெளியே வந்த மாதிரி இல்லை. இவங்க ரெண்டு பேர்த்தோட நிலைப்பாடு தானே. டிடிவியும் அதே நிலையில தான் இருக்காரு. அப்ப இவங்க 3 பேருமே அமைதியா இருந்தால் அது எந்த மாதிரி எடுத்துக்கிறது? அதிமுக திரும்பி வருவார்னு எடுத்துக்கலாமா, இல்ல இவங்க சேர்த்துக் கொள்வாங்க எடுத்துக்கலாமா, இல்ல பிஜேபி கூட்டணியில் ஏற்கனவே அவங்க இருக்கிறதுனால பிஜேபி அதிமுக கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்களை இழுத்துக்குவாங்க மாதிரி எடுத்துக்கலாம்?
இல்ல, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, சசிகலாவுக்கு பின்னாடி எந்த தொண்டர்களும் இல்லை. ஓபிஎஸ்க்கு பின்னாடி தேனி நகர செயலாளர் கூட வரல, பெரிய குளம் மாவட்ட செயலாளர் கூட வரல. டிடிவியினுடைய இடம் மன்னார்குடி, தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் பக்கம் போறதே இல்லை. எங்க போய் நிக்கிறாரு? தேனி. தேனிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? உங்க கும்பலே மன்னார்குடி மாப்பியா.
இல்ல, ஏற்கனவே தேனியில் நின்று பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அந்த ஒரு
இல்லங்க சார், அதிமுக இருக்கும்போது நீங்க அந்தமான் ஜெயிச்சிடலாம். அதிமுகவுடைய அந்தமான் கிளை இருக்குல்ல, அங்க எம்ஜிஆர் போட்டாவையும் ரெட்டையில காமிச்சா நீங்க ஜெயிச்சிடலாம். அது அதிமுக இருக்கிற போது. இப்ப நீங்க அதிமுகவே இல்லையே, நீங்களே ஒரு கட்சி, அண்ணாவை பேரை போட்டு நீங்க அம்மா பேரை போட்டு நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. இது அதிமுக இல்ல, அம்மா திமுக இல்ல. அம்மாவே அதிமுக தான் இருந்தது, அதான் முதலமைச்சரா இருந்தது. அதே போல சசிகலாவும் அதிமுகவிலிருந்து வெளியேறி பல காலம் ஆயிப்போச்சு. தென்காசியில ஆரம்பிச்ச உங்களுடைய கூட்டம் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம். தென்காசியில ஆரம்பிச்சு ஒரு கிளை செயலாளரும் உங்களை வந்து பார்க்கல, ஒரு மாவட்ட செயலாளர் வட்ட செயலாளர் யாரும் பார்க்கல. தென்காசியில ஆரம்பிச்சு தென்காசியில முடிச்சுக்கிட்டீங்க. இந்த மூணு பேருடைய கதை இதுதான். ஆனால் நீங்க ஓபிஎஸ் உடைய நிலை என்னைக்கு கத்தி கடப்பாறையோட அதிமுக அலுவலகத்திற்கு போய் அதை உடைத்து கொண்டு உள்ளே போனீர்களோ, அதிமுக தொண்டருக்கு அது ஒரு கோயில். திமுக வச்சிருக்கிற அண்ணா அறிவாலயம், அதே போல அது எம்ஜிஆர் ஆலயம். அது எம்ஜிஆர் ஆலயத்தை கத்தி கடப்பாறையோட போய் உடைச்சு நீங்க தரைமட்டம் செய்கிற பொழுது நீங்க அதிமுக உங்களுக்கு சம்பந்தமே இல்லை. இதுதான் ஓபிஎஸ் நிலைமை. ஓபிஎஸ் தொண்டர்களே இல்லை, செல்வாக்கே இல்லை, எம்எல்ஏ ஆக முடியாது, கவுன்சிலர் ஆக முடியாது, அமைச்சராக முடியாது, எம்பி ஆக முடியாது. அப்போ பிஜேபிக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால பிஜேபி உங்களை கழட்டி விட்டான். அதிமுக தொண்டை உங்களை எப்போவோ கழட்டி விட்டு ராமநாதபுரத்துல பலாப்பழத்துல அதிமுக எதிராக நின்னீங்க. இதெல்லாம் அதிமுக தொண்டை பார்த்துட்டு தானே இருப்பான். இதுதான் ஓபிஎஸ் நிலைமை. ஆக மொத்தம் கட்சி முழுசா ரெட்டையில எங்க இருக்கோ அங்கதான் எம்ஜிஆர் உயிரோடு இருப்பார்.
அது போக பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டுல இன்னொரு சர்ச்சை தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. அது வந்து இவங்க ஒரு பொதுக்குழு நடத்துறாங்க, ராமதாஸ் குரூப் நடத்துறாங்க, அன்புமணி ஒரு பொதுக்குழு நடத்துறாங்க, அவரு ஒரு பொறுப்புகளை நியமிச்சிருக்காங்க, இவங்களுக்கு செல்லாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது உங்களை பொறுத்தவரைக்கும் ஐயா, இந்த சண்டை நீடிக்குமா இல்லை நின்றுமா?
இல்லைங்க, அதாவது தேர்தல் வரைக்கும் இது நீடிக்கும். தேர்தல் முடிந்த பிறகு இது முடிச்சு போகும். ஏன்னா குடும்பம் ஒட்டுமொத்தமாக ஒன்னா உட்கார்ந்து நீங்க அரசியல் செய்ய வேண்டாம், அன்புமணி செய்வார். உங்களுக்கு 87 வயசாச்சு, நீங்க உங்களுக்கு உடலை பார்த்துக்க, இன்னொரு 100 வயசு வரைக்கும் நீங்க வாழணும். கட்சி எங்களுக்கு முக்கியம் இல்லை, நீங்க தான் எங்களுக்கு முக்கியம். இப்படி குடும்பம் பூரா சேர்ந்து சொன்னா ஐயா ஓய்வெடுக்க போயிடுவார். இப்பவே தைலாபுர தோட்டத்துல தோட்டக்காரன், வேலைக்காரன், டிரைவரு, சமயக்காரன், இப்படி எல்லாத்தையும் அன்புமணி சம்பளம் கொடுத்துட்டு தான் நிறுத்தி விட்டார். இப்ப ஐயாவுக்கு காந்திமதி அம்மா வீட்டுல, மூத்த மக வீட்டுல தான் சாப்பாடே வருது. இதை சாப்பிட்டுட்டு இருக்காரு. 87 எத்தனை 3 வருஷத்துல எவ்வளவு ஆகும்? 90,000.
அதற்காகத்தான் மூத்த மகளுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது.
தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் பொறுப்பு,
உணவு கொடுப்பதற்காகவும் காவல்காரர்கள் உணவு இது பொறுப்பு கொடுத்திருக்காங்கன்னு சொல்ல வர்றீங்களா?
ஆமா ஆமா ஆமா, இதுதான். அப்போ அம்மா, அக்கா, தங்கச்சி, மக, பேரன் பேத்தி எல்லாம் அத்தனை பேரும் ராமதாஸ் போய் அன்புமணி கட்சி நடத்துற ஐயா நீங்க ஓய்வெடுங்கன்னா, இப்பவே சரஸ்வதி அம்மாவுடைய பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டுறதுக்கு குடும்பம் பூரா சேர்ந்தோடனையா மகன் அப்பா ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டவர். பாட்டாளி மக்கள் கட்சி அல்ல, பாசம் உள்ள மகன் கட்சி. 34 வயசுல மத்திய மந்திரி ஆக்கினார். இதெல்லாம் நடந்தது. ஆகையால் இந்த சர்ச்சையெல்லாம் இன்னொரு 3-4 மாசத்துல முடிவுக்கு வந்துடும். ஐயா செடி கொடி மரம் இலை தலை நேசிச்சுட்டு புதுசா நர்சரி செடியை வச்சுக்கிட்டு இயற்கையை இயற்கை விரும்பி, அதனால அது 5 ஏக்கரா தோட்டமா இருந்தது தைலாபுரம் தோட்டம். இப்ப அது 50 ஏக்கர் ஆகி போச்சு. 50 ஏக்கராவுல மீன் குட்டை, இறால் குட்டை, எல்லா குட்டையும் இருக்கு. இதுகெல்லாம் பார்த்துட்டு இது அதுகளோடு பேசிட்டு கோழி, வாத்து, ஆடு, மாடு, புறா இதெல்லாம் பார்த்துட்டு மீதி காலத்தை அமைதியாக கழிப்பதற்காக அவருக்கு ஓய்வு, அரசியல் ஓய்வு கொடுக்கப்படும். யாரால? அன்புமணி, அன்புமணி சார்ந்த அம்மா, அக்கா, தங்கச்சி, குடும்பம், பேரன், பேத்தி அன்புக்கு கட்டுப்படுவார். இதுதான் நடக்கும்.
ஓகே. இவ்வளவு தூரம் மைத்தமிழ் நேயர்களாக பல்வேறு கேள்விகளுக்கு பகிர்ந்துக்கிறதுக்கு மிக்க நன்றி. உங்க நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.